நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது மைசூரில் உள்ள புகழ்பெற்ற Jagan Mohan Palace ஆர்ட் கேலரி. பொதுவாக என்னுடைய சுற்றுலா வீடியோக்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டுமல்லாமல் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் நான். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வீடியோவை பார்ப்பதினால் ஏதேனும் ஒரு பயனை அடைந்திருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கமும். பள்ளியிலும் கல்லூரிகளிலும் யூனிவர்சிட்டிகளிலும் மட்டும் படிப்பது கல்வியாகாது. அதை விட வாழ்க்கையில் நாம் கற்க வேண்டியவை எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. தற்காலத்தில் சுற்றுலா என்பது ஒரு கேளிக்கை விஷயமாகிவிட்டது. ஒரு நாள் டூர், 2 நாள் டூர் என்று வெளியே சென்று கும்மாளம் அடித்துவிட்டு சுற்றிவிட்டு வருவதுதான். பள்ளியிலும் கல்லூரியிலும் பிள்ளைகள் இதைத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் ஆசிரியர்களால் அத்தனை பிள்ளைகளுக்கும் எல்லாம் சொல்லிக் கொடுக்க முடிவதில்லை. எனவே பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளை கொண்டு செல்லும்போது ஒவ்வொரு இடத்தையும் காண்பித்து அதனுடைய சிறப்பையும் அதனுடைய பயனையும் நீங்கள் உணர்த்த வேண்டும். அத்தகைய டூரே வாழ்க்கைக்கு மிகவும் உதவும். டூரில் என்ஜாய்மெண்ட் தேவைதான், ஆனால் அதன் மூலம் நாம் அறிவை பெற்றிருக்க வேண்டும். அத்தகைய ஒரு பயணத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆர்ட் கேலரியின் முன் வசம் ஒரு ஆலமரம் இருக்கிறது. அந்த ஆலமரத்தின் விழுதுகளை பாருங்கள். கல்யாணங்களில் ஆள் போல் தளிர்த்து அருகு போல் வேரோடி வாழ வேண்டும் என்பார்கள். இங்குள்ள ஆலமரம் அதன் விழுதுகளால் தளிர்த்து வளர்ந்து நிற்கிறது. அதன் விழுதுகளில் பிள்ளைகள் ஊஞ்சலாடுகிறார்கள். Sri Jaya Chamarajendra art gallery auditorium என்று அழைக்கப்படுகின்ற இந்த மாளிகை Jagan Mohan Palace என்ற பெயரிலும் வழங்கப்படுகிறது. இது முன்னாள் அரச மாளிகை. Mysore மகாராஜாவின் அரண்மனையில் பழுது பார்க்கப்படும் போது அரசர்களும் அரச குடும்பத்தினரும் வசிப்பதற்கு மாற்று இடமாக இந்த மாளிகை அமைந்துள்ளது. இதன் ஒரு பகுதி ஆர்ட் கேலரியாக மாற்றப்பட்டுள்ளது. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு அரண்மனைக்குள் நுழைகிறோம். இதோ பாருங்கள், உயர்ந்த தேக்கு மரத்தாலான தூண்கள், பளிங்கு போல் வழ வழ என்றிருக்கக்கூடிய பெரிய தூண்கள். அது மட்டுமில்லாமல் சித்திர வேலைப்பாடுகள் அமைந்த சேர்கள், கட்டில்கள், படங்கள் மற்றும் பல பொருட்கள். இவை அனைத்தும் மன்னர்களால் உபயோகிக்கப்பட்டவை. இவையெல்லாம் கலைப்பொருட்கள். இந்த அரண்மனையில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஓவியங்கள் உள்ளன. அதில் 16 ஓவியங்கள் ராஜா ரவிவர்மாவுடையது. இந்த அரண்மனைக்கு சென்றால் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது அரிசியினால் செய்த நுட்பமான வேலைப்பாடு அமைந்த சிறிய சிற்பங்கள், மேலும் ராஜா ரவிவர்மாவுடைய சித்திரங்கள், lady with a lamp என்ற ஒரு பெரிய படம், அது தவிர யானை தந்தத்திற்குள் செய்யப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகள், பெரிய கணபதி, Mysore மன்னர்களுடைய அரச பாரம்பரியமும் அவருடைய குடும்ப சித்திரங்களும், மன்னர்களுடைய ஆடை அலங்காரங்கள், அவர்களுடைய உடைகள், வாள், வேல் மற்றும் பல கருவிகள் இங்கு இயற்கை வர்ணங்களால் சுவரில் வரையப்பட்டுள்ள தசரா ஓவியம். இங்கு கேமராவால் புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதி இல்லை. இருந்தாலும் நாங்கள் மொபைலில் எப்படியோ ஒரு சில படங்களை எடுத்தோம். Mysore என்பது பெங்களூருக்கு மிக அருகிலே இருக்கிறது. ட்ரெயின் மூலம் வரலாம், பஸ் மூலம் வரலாம். அதனால் காசு செலவாகுமே என்று எண்ணாமல் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்தில் உள்ள சித்திரங்களையும் சிற்பங்களையும் எல்லாவற்றையும் காண்பியுங்கள். இதனால் அவர்கள் புத்தகத்தில் படிப்பதை விட நேரில் பார்த்தால் அறிவு அதிகமாக பெறுவார்கள். உங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். இந்த ஆர்ட் கேலரியில் ஸ்ரீ ஜெய சாமராஜேந்திர உடையாரால் வழங்கப்பட்ட பல பொருட்கள் உள்ளன. இவை அனைத்தும் அவருக்கு பரிசாக கிடைத்தவை. இந்த ஆர்ட் கேலரி 3 நிலைகளில் உள்ளது. ஒவ்வொரு கேலரியிலும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் வைத்திருக்கிறார்கள். இசைக்கருவிகள், வாள்வேல் போன்றவை, சிறிய சிறிய பொம்மைகள் போன்றவை நிறைய உள்ளன. இவை அனைத்தையும் கண்டு செல்வதற்கு எப்படியும் 2 மணி நேரம் ஆகும். ஆர்ட் கேலரியின் முன்பாகம் ஆடிட்டோரியமாக இருக்கிறது. அதுதான் நீங்கள் முதலில் பார்த்த புகைப்படம். அது தசரா சமயத்தில் மட்டும் திறக்கப்படும். அங்கு கலை நிகழ்ச்சிகள், தசரா சம்பந்தப்பட்ட விழாக்கள் போன்றவை நடைபெறும். அதற்கு 3 வாயில்கள் உள்ளன. இந்த கலைக்கூடத்தின் ஒரு சிறப்பு அம்சம் ஒரு பிரெஞ்சு கடிகாரம். இந்த பிரெஞ்சு கடிகாரத்தில் ஒவ்வொரு மணி நேரம் அடிக்கும் பொழுதும் பிரெஞ்சு வீரர்களுடைய அணிவகுப்பு நடைபெறும். நிமிடமுல்லை குறிப்பிடுவதற்கும் வினாடி முல்லை குறிப்பிடுவதற்கும் ட்ரம்ஸும் மற்ற இசைக்கருவிகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. உலகின் மிகச்சிறந்த கேலரிகளில் ஜெகன்மோகன் பேலஸும் ஒன்று. இந்த அரண்மனை வெளிப்புறத்தில் எளிமையாக தோன்றினாலும் உள்ளே தேக்கு மர கதவுகளும் தேக்கு மர தூண்களும் நிலைக்கண்ணாடிகளும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. அத்தகைய அரிய கலை பொக்கிஷம் இந்த கேலரியில் உள்ளது. எனவே கட்டாயம் இந்த கேலரியை நீங்கள் Mysore வரும்போது கண்டு செல்லவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.